ஏ எருமை, ஏழு கழுத வயசாகுது, இன்னும் உட்காந்து கார் தேய்ச்சி விளையாடிக்கிட்டு இருக்க. உன்னை நம்பி வேற உங்க அப்பா பத்து பஞ்சாயிரத்துல சொல்லி இப்பதான் ஒரு பொண்ணையே தேடி இருக்கான். நீ அதையும் விளையாடி விளையாடியே கெடுத்து விட்டுருவ போல. விளங்காத மூதி, மரியாதையை எடுத்து தூக்கி போட்டு குப்பையில போடு அதெல்லாம். நாளைக்கு மரியாதை கிளம்புற வேலையை பாரு. எ என்ன விளையாடிட்டு இருக்க? எஞ்சி போ, அதெல்லாம் குப்பையில தூக்கி போடு.
ஆஹா, இந்த மூஞ்சியும் பார்த்து ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாடா. நம்மளே நம்பி ஒருத்தன் பொண்ணு தரேன்னு இருக்கான். பொண்ணு எப்படி இருப்பா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்பா அம்மா பார்த்துருக்காங்க, நல்ல பொண்ணெல்லாம் பார்த்துருக்காங்க. எங்க நீங்க இதுக்கு முன்னாடி யாரையாவது லவ் பண்ணிருக்கீங்களா? இல்லை பரவாயில்ல, பண்ணியிருந்தாலும் ஓகே.
ஐயோ,
அதை பற்றி நான் எதுவும்.
நீங்க தாங்க எனக்கு முதல் லவ். உங்களை தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒரு ஆசையில இருக்கேன்.
ஆண்டவர் இருக்காண்டா. அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் ஜாயிண்ட் ஃபேமிலி தானே? இல்லை இல்லை பரவாயில்ல, நம்ம தனியாக போகிறதா இருந்தாலுமே பிரச்சனை.
இல்லை இல்லை, அதெல்லாம் பாவங்க. உங்களை பெற்றவங்களை விட்டுட்டு எங்கனா இருக்க முடியுமா? உங்களை கல்யாணம் பண்ணக்கப்புறம் உங்க அப்பா அம்மா தான் எனக்கும் அப்பா அம்மா.
ஐயோ, செட்டில் ஆகிட வேண்டியதுதான். அடக்க ஒடுக்கமான பொண்ணாக இருப்பான்னு நினைக்கிறேன். அதனால தான் அம்மா அந்த பொண்ணு ஓகே பண்ணியிருக்காங்க. அடக்க ஒடுக்கமான பொண்ணாக இருக்காது.
ஐயோ,
ஐயோ, வெக்க வெக்கமா இருக்கே. பொண்ணு எப்படி இதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இருந்தா போதும், அழகா இருப்பா.
ஏ மூதேவி, ரூம்ல என்ன சவுண்ட் கேக்குது?
இல்லை நான் போயிட்டேம்மா, குளிச்சிட்டேம்மா.
ஆ,
சாரி சாரிங்க, லேட் டிராஃபிக் ஆயிடுச்சுங்க வர வழி.
என்னங்க இவ்வளோ லேட்டா வரீங்க? சொல்லி அரை மணி நேரம் ஆச்சுங்க.
நீங்கள் பேசுறீங்களா இல்லை நான்?
நான் பேசிடுறேன். ஒரு அஞ்சு ரூல் சொல்கிறேன், அதுக்கெல்லாம் ஓகேனா கல்யாணம் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரூலு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணக்கப்புறம் ஒரே வாரத்தில் தனி குடித்தனம் போயிடணும். உங்கள் அப்பா அம்மாவும் இருக்கக்கூடாது, என் அப்பா அம்மாவும் இருக்கக்கூடாது. நம்ம ரெண்டு பேரும் தனியாக ஜாலியாக இருக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? இதுக்கு ஓகேவா?
ஆ சரிங்க சரிங்க
ஆ, செகண்ட் ரூல், எனக்கு ஏகப்பட்ட லவர்ஸ் இருந்தாங்க. ஆனால் இப்போ இல்லை. அதனால நீங்கள் இப்போ பயப்பட தேவையில்லை. அதனால் இப்போ பெஸ்டீஸ்லாம் இருப்பாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸு, பெஸ்டீஸு எல்லாம் பாய்ஸ் தான். அதை பற்றி நீங்கள் கேள்வியும் கேட்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. நீங்கள் எத்தனை பொண்ணை வேணால் வச்சுக்கோங்க, நான் உங்களை கேட்கவே மாட்டேன் ஃப்ரெண்டாக. செகண்ட் ரூல் ஓகேவா?
சரிங்க சரி.
ஆ, தேர்ட் ரூல் தேர்ட் ரூல் எனக்கு ஒன்றுமே செய்ய தெரியாது. வீட்டில் ஒரு வேலையும் செய்ய தெரியாது, சமைக்க தெரியாது, துணி துவைக்க தெரியாது, எதுவுமே தெரியாது. உங்களால் முடிஞ்சால் என் என் துணியை சேர்த்து துவைங்க, முடிஞ்சால் சேர்த்து சமைச்சு போடுங்க, நான் திங்கிறேன், அவ்வளோதான். ஓகே, தேர்ட் ரூல் ஓகேவா?
ஓகேங்க.
ம். ஃபோர்த் ரூலுங்க, எனக்கு வீக்கெண்ட் ஆனாலாம் நான் வெளியே போயிடுவேங்க. எங்கே வேணால் சுற்றுவேன். உங்கள் கூட போகணும்னு தோணுச்சுன்னா போவேன், இல்லைன்னா நான் தனியாக கூட போவேன். எங்கே போகிறேன் ஏதை போகிறேன் எங்கெல்லாம் கேட்கக்கூடாது. நான் பப்புக்கு கூட போவேன், அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது, புரியுதுங்களா?
சரிங்க.
ஓகே, இதுக்கெல்லாம் ஓகே இல்லை. ஃபிஃப்த் ரூல்,
ஓகேங்க, நீங்க நீங்க சொல்லுங்க. ஓகே.
ஆ ஃபிஃப்த் ரூல், கல்யாணத்துக்கு ரெண்டு லட்சத்துக்கு மேலே ஒரு நயா பைசா கூட என்னால் செலவு பண்ண முடியாதுங்க. எல்லா செலவையும் நீங்கள் தான் பண்ணணும். நீங்கள் பண்ணி தான் என்னை கல்யாணம் பண்ணின்னு போகணும். இதுக்கெல்லாம் ஓகேன்னா பண்ணுங்க, இல்லைன்னா கிளம்பி போங்க. இப்போ உங்கள் ஆப்ஷன்லாம் நீங்கள் சொல்லிக்கலாம், நான் கேட்டுக்கிறேன்.
இல்ல, ஆ அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு சொல்றேங்க. ம்.
ம்.
எவன் இருப்பாங்க உன் கூட?